வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப லேட்டாகிட்டு இருக்குது, நடக்க மாட்டேங்குது, தடைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. அப்படின்றதுக்காக தான் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த திருமணத்திற்கும் எண்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே மொபைல் ஃபோன். அப்போ அந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த எண்களை நம்ம சரியாக பயன்படுத்த வேண்டும். அதை எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த திருமணத்திற்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய எண்கள் எது அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த இடத்துல இந்த திருமணம் அப்படின்ற ஒரு பந்தம் அங்கே நம்பர்களில் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், முதல்ல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது எப்படி கணக்குகள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், உங்களுடைய செல்போன் எண்களில் இருக்கக்கூடிய 10 நம்பரையும் 2 2 இலக்கங்களாக பிரித்து கொள்ள வேண்டும். அப்போ 2 2 இலக்கங்களாக பிரித்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய ஜாதகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஜாதகர் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும், அவருடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவர் உறுதுணையாக இருப்பாரா இல்லையா என்ற அந்த ஒரு விஷயங்களை நம்ம முதல்ல இருக்கக்கூடிய 2 இலக்க எண்களை நம்ம எடுத்துடலாம். அதுவே இரண்டாவது இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 எண்களும் உங்களுடைய குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு குறிகாட்டும். அப்போ 98 இந்த 25 அப்படின்ற நம்பர்லாம் உங்களுக்கு சீரியலாக வரும். இது நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்கள்லாம் கிடையாது, இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய எண்கள். அப்போ அந்த 98 25 அப்படின்ற சீரியலில் இருக்கக்கூடிய அந்த எண்களை நம்ம போய் எடுக்கும்போது ஏதோ ஒரு நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு வந்துடுவோம். அப்போ அந்த நம்பரில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நமக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த நம்பர்னால இவ்வளவு பிரச்சனைகள் வருமா அப்படின்ற எண்ணங்கள் யாருக்குமே வராது. அப்போ இந்த நம்பர்களில் நம்ம பயன்படுத்தும் போது அந்த நம்பரில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், கெட்ட அந்த வைப்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். அது நம்மளுக்குள்ள தேவையில்லாத குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரிய அளவில் ஒரு சண்டையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அங்கே உருவாக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே தடையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். ஒவ்வொருத்தவங்க திருமணத்துக்கு எல்லாமே பேசிடுவாங்க, எல்லாமே ரெடி ஆயிரும். கடைசி நேரத்தில் இந்த ஃபோன் மூலமாக பேசும்போது அங்கே பிரச்சனையை கொடுத்து அந்த திருமணமே நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும்.
எத்தனையோ திருமணங்கள் அந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, எது எல்லாருக்குமே உங்களுக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து இந்த ஃபோன் நம்பரில் இருக்கக்கூடிய நல்ல எண்களை, அதுவும் உங்களுக்கு உண்டான எண்களாக நம்ம எடுத்து அதை கவனமாக எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அது மாதிரி நம்ம பயன்படுத்தி ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து போகும்போது அது நமக்கு சரியாக வரும். அப்போ திருமண தடை அப்படின்ற ஒரு விஷயம் இதிலிருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா இருந்தாலும் நம்மளுடைய விதி கொடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த விதி கொடுப்பனையை பார்த்து தான் உங்களுக்கு நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். அப்போ இரண்டாம் பாவத்தை நம்ம வந்து செயல்படுத்தணும், ஏழாம் பாவத்தையும் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். இப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது சார். அப்போ உங்களுடைய நம்பர்களை நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்கன்னு பார்க்கணும். அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள் நமக்கு அங்கே வந்து பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு ஏடிஎம் பின் நம்பர் போட்டு பணம் எடுத்துகிட்டு வரோம், பணம் எடுத்துகிட்டு வந்த உடனே அங்கே வந்து இருவருக்குள்ளேயும் முட்டிக்கும். அப்போ ஏன் முட்டிக்குது, எதனால் அந்த பணத்தினால் பிரச்சனைகள் வருதா, இல்லை எதன் மூலமாக பிரச்சனைகள் வருது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் ஒரு எண்களை நம்ம வந்து மாற்றி நம்மளுடைய கர்ணநாதன் யோகி இது மாதிரியான விஷயங்கள் இன்னமும் சில விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு எந்த பாவங்களை இயக்கினால் உங்களுக்கு பிரச்சனை, எந்த பிரச்சனை எப்படி தீர்வாகும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய ஃபோன் நம்பரில் இருந்து உங்களுக்கு மெசேஜ், அதாவது வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை அனுப்பினால் அதற்குண்டான கட்டணத்தை நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு நேரம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தின் மூலமாக அந்த டயத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு பேசும்போது எல்லா விஷயங்களும் உங்களுடைய சந்தேகங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு அதன் பிறகு கொடுக்கக்கூடிய அந்த எண்களை சரிவர நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். நம்ம பணம் கொடுத்து எடுக்கிறோம், நம்ம சௌரியம் தான் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் பணம் கொடுத்து எடுத்தாலும் கூட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய ஒரு கோல் அப்படின்ற அந்த டார்கெட்டை வந்து நம்ம வந்து பிடிக்க முடியும். இப்போ ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தொழிலையும் அதே மாதிரி தான். அப்போ ஒரு குடும்பம் நம்மளுக்கு அமையலை, குடும்பத்தின் மூலம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெளிவாக தெரிஞ்சு அதன் பிறகு பயன்படுத்தும் போது இந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கிவிடும். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து திருமண தடைகள் இருக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்கள் வந்து சொல்வதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பாவங்களையும் நம்ம வந்து எண்களாக மாற்றி தான் உங்களுக்கு வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம். அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றத விட எண்களாக அந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ எண்களாக அந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும் போது அந்த நம்பர்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பாவங்களை இயங்க வைக்கும். இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு நம்ம வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த கோயிலுக்கு ஒரு முறை போவீங்க, ரெண்டாவது முறை போவீங்க, மூணாவது முறை நீங்கள் அதை கேரே எடுக்க மாட்டோம். இத்தனை தடவை அந்த கோயிலுக்கு போகிறது, நம்மளுக்கு ஒன்றுமே சிறப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் முதல் வந்துடும். அப்போ அந்த எண்ணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் நம்ம பயன்படுத்தலைன்னா நமக்கு ஃபோன் கால் வரும். அப்போ டெய்லி நம்ம வந்து ஒரு நாளைக்கு 50 முறை, 100 முறை, 500 முறை எல்லாம் ஃபோன் பண்ணக்கூடிய ஆட்கள் அதிகமாக இருக்காங்க. அப்போ அந்த ஃபோன் நம்பரில் நம்ம வந்து பேசும்போதே அந்த எண்கள் அங்கே வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ எண்கள் ஆக்டிவேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் நம்மை தேடி வரும். ஒரு நம்பரை மாற்றி போட்டால் அடுத்தவங்களுக்கு போயிடும். அப்போ நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு தான் போகும். அப்போ நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து வச்சிருக்கும் போது அந்த நம்பர் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். அப்போ கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் அந்த கெட்ட விஷயங்கள் தான் நம்மளை தேடி வரும். அப்போ நல்ல விஷயங்களை நாம் எடுத்து நாம் அதை சரியாக பயன்படுத்தினால் அது நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை நோக்கி தான் நம்ம வந்து அந்த விஷயங்கள் நடக்கும் என்பதை பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். சரிங்களா? இந்த வீடியோக்கள் உண்மையிலேயே எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தாங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.